ரப்புக்கு, படைத்த அந்த இறைவனுக்கு நெருக்கமாகுவதை விட, அவனுக்கு விருப்பத்திற்குரியவர்களாக ஆகுவதை விட ஒரு சிறந்த பாக்கியம் இருக்க முடியுமா? அந்த பாக்கியம் நீங்கள் இப்போது கற்கின்ற இந்த கல்வியின் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு கிடைக்க தருகிறான். ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், அல்லாஹுவை பயப்படக்கூடியவர்கள், இந்த வேதத்தை கற்றவர்கள், நபியின் சுன்னாவை கற்றவர்கள். கற்பது என்பது அல்லாஹுவின் வேதம் நீதத்தால், சத்தியத்தால், உண்மையால், நேர்மையால், ஒழுக்கத்தால் முழுமையானது என்ற யக்கீன், என்ற ஈமானோடு இருக்க வேண்டும். உலகத்தில் யாருடைய தத்துவங்களில் வேண்டுமானாலும் முரண்பாடுகளை, குழப்பங்களை கண்டுபிடிக்கலாம். ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த ஞானத்திலே எந்த குழப்பத்தையும், எந்த முரண்பாட்டையும், எந்த தவறையும் எக்காலத்திலும் யாரும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்? அல்லாஹ் அவர்களுக்கு ஞானத்தை வழங்கி அந்த நபிக்கு ஞானத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த அறிவை, அந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். உலகத்தில் முன்னோர் பின்னோர் எல்லாருடைய அறிவும் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. நபியே முஹம்மது, அல்லாஹ் உங்களுக்கு கல்வி ஞானத்தை கொடுத்தான்.